பேருசினான்னுட்டு கர்நாடகா மைசூர்லன்னு ஃபோன் பண்றேன் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ற டெஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு மேம் எனக்கு ராஜன் சார் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாரு எலெக்ஸர் மிக்சர் ஒரு சொன்ன கையோடுமே ஹாப்பியாக எடுத்தேன் நான் ஏன்னா சார் எனக்கு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாவே தெரியும் வந்து ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப தெரியும் எல்லா மெம்பர்ஸ்க்கும் தெரியும் ஸோ மம்மிக்கு ஆப்ரேஷன் ஆயிருந்துச்சிங்கோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஸ்டாமினா இருக்குல்ல நடக்க முடியாத இருந்தாங்க அம்மா அவங்களுக்கு அந்த ராக்கெட் போன்னு தைபோனு ஆப்ரேஷன் ஆயிருந்துச்சு ரொம்ப பெட்ரிடனாகவே இருந்தாங்கோ அப்போ சார் வந்து தான் இது மிக்ஸ் எல்லாம் கொடுத்ததுலேருந்து இப்போ அம்மா தானாக போகிறாங்க குளிக்கிறாங்க வராங்கோ அந்த ஸ்டாமினாலாம் கெடைச்சிருந்துன்னா மிக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் கிரேட்டா நான் சொல்றதுக்கு டெஸ்ட் பண்ணியேனா மம்மி தான் ஃபர்ஸ்ட்டு கிரேட்டாக ஃபீல் பண்ணுறேன் நெக்ஸ்ட்டு அதோட மெயின்னா எந்த ஒயிட் பேச்சஸ் ப்ராப்ளம் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாவே இருந்துச்சு மேம் எனக்கு இப்போ ஃபோர் மந்தாக எடுத்துட்டு இருக்கேன் ஓகே அதுல அந்த எல்லாம் கவர் அப் ஆகுறது ஒரு நாள் நான் வீடியோஸோட நான் ஷேர் பண்ணணும் இருக்கேன் ஸ்டார்ட் ஆயிருக்கிறது இது ஃபோர் நடந்துட்டு இருக்குது அது எத்தனோ மெடிசின்கும் எடுத்திருக்கோம் மேம் ரிசல்ட் நான் பாக்கவே இல்லை எங்கேயுமே பட் லெக்ஸர் மேக்ஸ் அமேசிங் அமேசிங் அது திங் சொல்லணும்னா அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியல நான் ஒகேபிளரி தேடிட்டு நான் சொல்றேன் அதுக்கு நீ என்ன பெஸ்ட் கொடுக்க முடியும்னு அருள் மருந்தாவே சொல்லலாம் மேம் கடலோட கிரேஸ் இல்லாத இந்த மருந்து யாருக்குமே ரீச் ஆகுறது இல்லை நான் குடுக்கற ஒரு ஒரு மெம்பர்ஸ்க்கும் ஃபர்ஸ்ட் சொல்ற ஒரே வார்த்தை கடலோட கிரேஸ் இல்லாத உங்களுக்கு இந்த மருந்து கெடிச்சிருக்காது சிக்ஸ் தௌசண்ட் பத்தி நீங்க பேசலாம் பட் அதோட பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குற ஒரு மருந்துனா எலெக்சர் மிக்ஸ் அதை பத்தி இன்னொன்னு நிறைய பேசணும்னு இருக்கேன் மேம் ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிருந்தேன் ஃபர்ஸ்ட் எங்க மம்மிக்கு அந்த இது சேஞ்சஸ் பார்த்தேன் பாடியில மம்மிக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்திருக்கு நெக்ஸ்ட் என் ஜெர்னி கண்டினியூக்குது அந்த எல்லாம் ரொம்ப நல்லாவே கவர் அப் மேம் என்ன பார்த்தா எனக்கு அந்த ப்ராப்ளம்ங்கிறது யாரும் சொல்றதில்ல பட் நானா சொன்னதா அவங்களுக்கு தெரியுது அதனால நான் டீச்சரா ஒர்க் பண்றேன் சொல்லுவாங்க ஏன்னா அவ்வளோ ஆக்டிவாவே எனர்ஜெட்டிக்காவே இருக்கும் இங்கோ சாயந்தரம் இருக்கு ஏன்னா ஓல்டே பி நோ மேம் அந்த வெரி கோஸ் வெயின் மாதிரி எல்லாம் இருக்கும் நம்மளுக்கு அது அந்த டயர்ட்னஸ் இருக்கும் பட் இப்ப அந்த டயர்ட்னஸ் எல்லாம் இல்லவே இல்லை மேம் நைட்டு லெவன் ஓ கிளாக் மேற்கோ வீட்ல எல்லாம் நல்லாவே ஒர்க் பண்ணுவோம் நம்ம வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருப்பேன் எனக்கு அந்த டயர்ட்னஸ்ன்றதே தோன்றதில்ல அந்த எனர்ஜி லெவல் அந்த ஹையாக இருக்கும் அலெக்சர் மிக்ஸ்ல அப்புறம் நெக்ஸ்ட்டு இதை நான் ஒன் மந்த் எடுத்து முடிச்சு நிர்மலா ஆண்டி நீ இப்போ டெஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க அவங்களுக்கே இன்ட்ரடியூஸ் பண்ணேன்னா என்னோட ஃப்ரெண்டோட மதர் தான் ஆகும் அவங்களுக்கு அர்த்தோ அர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இருந்துச்சுங்களா அவங்க சொல்லாத ப்ராப்ளம் டெஸ்ட்மெண்ட்ல சொல்லிட்டு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சுன்னு அவங்க ஷேர் பண்ணுவாங்க மேம் உங்க கூட ஆல்ரெடி அவங்க பேசியிருக்கிறாங்க கூட அவங்க இப்ப கூட காலையில கூட போன் பண்ணி சொன்னாங்க ரொம்ப தேங்க்ஸ் பிரான்ஸ்னா இந்த மாதிரி மெடிசின் எனக்கு கிடைக்குதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் கூட பண்ணல இன்னைக்கு ஒர்ஷிப்புக்கு போயிருந்தோம் பிரேசன் வொர்ஷிப்பு அங்கே எத்தின் அவர் நின்னுக்குன்னு நான் கடவுளை வருஷிப் பண்ணிட்டு வந்தேன்னா எனக்கு கடவுள் ஒரு வழி காட்டுவாருன்னு நினைச்சிருந்தேன் ஆனால் இந்த மாதிரி குணாவிற வழி காமிக்குவாருன்னு நான் நிஜமா எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்கல இன்னைக்கு எவ்வளோ நல்லா ப்ரேஸ் வருஷிப் ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நான் அவங்க ஃபுல் ஃபேமிலில எல்லாருக்கும் இனி இப்போ எலெக்சர் மிக்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க மேம் அவங்களும் சரி நிர்மலா ஆண்டி ஆயிடுச்சு நெக்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சவங்க இங்கே வெரிகோஸ் வெயின்ல இருந்தாங்க மேம் அவங்களுக்கும் இந்த மெடிசின் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு நைட்டான ஹார்ட் பீட்டு அங்கோ ஹார்ட் பீட் அவங்களுக்கே கேக்குமா அந்த திகிலுக்கு அவங்க தூங்கவே மாட்டாங்களா நைட் ஆனா அவங்க இப்போ சொல்றாங்கோ எல்லாம் கன்னடாலாம் பேசுறாங்க மேம் அங்கெல்லாம் டெஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் கொடுப்பாங்க அந்த ஹார்ட் பீட் ஸ்டாப் ஆயிடுச்சு சவுண்டு வருது அவங்களுக்கே கேட்கும் இல்லைங்களா அதெல்லாம் ரெடியூஸ் ஆயிருக்கு நான் நிம்மதியாக தூங்குறேன் பின்ன கால் நோய் சிவியராக இருந்துச்சிங்கோ ஒரு த்ரீ டேஸ் எல்லாரும் கூட நம்ம ஃபாலோப்ல தான் இருந்தோம் மேம் அது எடுத்தா ஒரு த்ரீ டேஸ் கொஞ்சம் வேற மாதிரி வெளிப்படும் இல்லைங்களா பெயின் அதுக்கெல்லாம் நம்ம ஃபாலோப்ல இருந்து லீட் பண்ணியிருக்கோம் இப்போ எல்லாரும் பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுத்துருவாங்க மேம் அதில் நான் எதுனாலும் ஃபர்ஸ்ட்டு கால் பண்ணி ராஜன் சாருக்கு கன்சல்ட் பண்ணிவிடுவேன் சார் பெஸ்ட்டாக லீட் பண்ணுவாருங்க அவரு இப்படிதான் மூணாதா பிரித்து எடுக்கணும் அதுன்னு வாங்கோ இன்னொன்று யாருக்குமே ஒரு எல்லாம் நம்ம கொடுக்க மாட்டோம் மேம் எல்லாருக்கும் ஒரு ஒரு பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதான் தான் சொல்லுவோம் அப்போ தான் ஒரு ரிசல்ட்டு பெ பெஸ்டாக கிடைக்கன்ற ஒரே இன்டென்ஷன்ல தான் அப்படி பண்ணுவோம் மேம் அப்புறம் அதனாலதான் நம்ம டீம்ல எல்லாருக்கும் நல்ல ரிசல்ட் எங்க நாத்தனாருக்கு கூட வெரி கோஸ் அவங்களது லிவர் ப்ராப்ளம் எல்லாம் இருந்துச்சுங்கோ அவங்க எல்லாம் இப்போ ரெண்டாவது பாக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க அவங்க இப்ப நேத்துக்கு தேர்ட் தான் முடிச்சிருக்காங்க அத்தியும் சீக்கிரம் அவங்க கேன்சர் பேஷண்ட்டுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க மேம் காலையில எல்லாம் நம்ம அதுலதான் இந்த டிஸ்கஷன் ராஜன் சார் நானு நாத்தனார் அவங்க நர்ஸா ஒர்க் பண்றாங்க அவங்க ஹாஸ்பிட்டல்ல அவங்க மெடிசனோட இப்ப ஜஸ்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் தான் முடிச்சிருக்காங்க மேம் அவங்க அங்க அதுதான் சொல்றாங்க ராஜேஷ் சார் கிட்ட சார் எனக்கு ரொம்ப இதா இருந்துச்சு இப்போ ஒரு நல்லா ஃபீல் பண்றேன் சார் எனக்கு இப்ப நல்லா எனர்ஜெட்டிக்கா நான் இது ஹாஸ்பிடல்ல ஒர்க் பண்றேன் அங்க நிறைய பேஷண்ட் இருக்காங்க என்னோட ஆம்பிஷன் எல்லாருக்கும் எனக்கு ஆன அனுபவம் எல்லாருக்கும் ஆகணும்னு தான் நான் ஒர்க் பண்றேன் சொல்லிட்டு இருந்தாங்க பட் இட்ஸ் அமேசிங் ஜேர்னி வித் மிக்ஸ் மேம் லெஜண்டா போறோம் நம்ம எல்லாம் போறோம்னு நினைக்கிறேன் மேம் ஏன்னா அது பணம் செலவு பண்றதோட அதுக்கு ரிசல்ட் கிடைக்கிது பாருங்களா ஒருத்தர் போன் பண்ணப்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்றாங்க பாருங்க அந்த சாட்டிஸ்பாக்சன் வேற மேம் அது வேல்யூ பண்ணவே முடியாது அந்த சாட்டிஸ்பாக்சன் எல்லாரும் ஒரு மாதிரி டாக்டர் ஆயின மாதிரியோ அவங்களுக்கு நம்ம ஒன்னொன்னு பிரிஸ்கிரைப் பண்ற பாருங்க இப்படி இப்படி எடுங்கோனிட்டு அங்க தகுந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க மேம் அது ரொம்ப நல்லா இருக்கு ஜேர்னி தேங்க்ஸ் டு எலெக்சர் மிக்ஸ் மேம்